அன்பான வணக்கம். கோடி புண்ணியம் பெற்றுத்தரும் மகா சிவராத்திரி பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியைத்தான் சிவராத்திரின்னு சொல்கிறோம். அதுவே மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசியைத்தான் மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு நான்கு கால பூஜை நடக்கும். அதில் ஒவ்வொரு கால பூஜைக்கும் எந்தெந்த கோயிலில் நாம் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்திரன் தேவலோகத்தின் அதிபதியானார். குபேரன் செல்வத்தின் அதிபதியானார். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, முருகன் ஆகியோர் சிவன் அருளை பெற்றனர். பார்வதி தேவி சிவனின் இடப்பாகத்தை பெற்றார். பகீரதன் தவசக்தியால் கங்கையை பூமிக்கு வரவழைத்தார். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில் அப்படின்ற ஸ்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் இருக்குது. நாகர் ஊர் என்ற பெயர் நாகூர் என மருவி வழங்கப்படுகிறது என்பது வரலாற்று கூற்றாகும். இங்கே தான் நான்காம் கால பூஜையின் போது தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னாக்கா இந்த ஸ்தலத்தில் தான் நாகராஜருக்கு சாப விமோசனம் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் இந்த கோயிலுக்கு போயிருந்தப்போ மகா சிவராத்திரிக்கான முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. தொன்மை இனமான நாகர்கள் வாழ்ந்து ஆட்சி செய்த இடம் என அறியப்படுவது நாகப்பட்டினம் மற்றும் நாகூர் ஆகும். நாகராஜன் வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக கூறப்படும் நாகூர் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில் ஐந்து நிலைகளை கொண்டு கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ஸ்ரீ நாகவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ நாகநாதர் காட்சியளிக்கிறார். அருகில் நாகநாத சுவாமியை தரிசித்தவாறு நேர்கோட்டில் காட்சி தரும் நவகிரகங்களை பார்க்கலாம். நாகராஜருக்கு சாபம் எப்படி கிட்டியது, விமோசனம் எப்படி கிட்டியது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சிவபக்தனாகிய சம்புபத்தனும் அவரது மனைவியும் ஐந்து வயது மகனும் இப்பகுதியில் உள்ள காட்டில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஒரு நாள் அந்த சிறுவன் நண்பர்களுடன் காட்டில் விளையாடி கொண்டிருந்திருக்கின்றான். அப்போது அந்த காட்டில் நாகராஜன் அவனுடைய மனைவியுடன் இணைந்திருப்பதை அந்த சிறுவன் பார்த்து விட்டான். அதை கண்ட நாகராஜன் தன் முன்வினை காரணமாக சம்புபத்தனின் மகனை தீண்டினான். கொடிய விஷத்தால் அச்சிறுவன் அதே இடத்திலேயே அந்த நொடியிலேயே மாண்டு விட்டான். சம்பு பக்தன் தன் மகனை காணாது காட்டில் தேடிய போது இறந்து கிடப்பதை பார்த்து விட்டான். அவன் இறப்பதற்கு நாகராஜனே காரணம் என தன் தவ வலிமையால் அறிந்து கொண்டான்.
பின்னர் நாகராஜன் நாகலோகத்தை விட்டு நீங்கி தனிமைப்படுத்தப்பட்டவனாக வலிமை இழந்து இந்த காட்டில் திரிய வேண்டுமென்று சாபமிடுகிறார். அப்படியே நடந்தது. அப்போது சம்புபக்தன் நாகராஜனிடம், உன் தந்தை காசிப முனிவரை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்து சாப விமோசனம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துவிட்டு சென்று விட்டார். காட்டில் தனித்து திரிந்து கொண்டிருந்த நாகராஜன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு காசிப முனிவரை, அதாவது நாகராஜனின் தந்தை, பார்க்கிறான். அவரிடம் சாப விமோசனம் வேண்டினான். அப்போது மாசி மாத மகா சிவராத்திரி அன்று முதல் காலத்தில் கும்பகோணம் வில்வவனத்தில் உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமிகளையும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரம் செண்பக ஆரண்யத்தில் உள்ள நாகநாத சுவாமிகளையும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரம் ஸ்ரீ வன்னிவனத்தில் உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமிகளையும், நான்காம் காலத்தில் நாகூர் புன்னாக வனத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ நாகநாதரையும் வழிபட்டால் உனக்கு சாப விமோச்சனம் கிட்டும் என்று அருளினார் காசிப முனிவர். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது நாகூர் நாகநாத சுவாமி கோயிலில் புன்னாக வனத்தில் அமைந்துள்ள நாகர் லிங்க திருமேனியும் நாகர்களும். காசிப முனிவர் சொன்னது போலவே நாகராஜன் முதல் மூன்று காலத்திலும் அந்தந்த திருத்தலத்திற்கு சென்று ஸ்ரீ நாகநாதரை வழிபட்டு நான்காம் காலத்தில் நாகூர் வந்து சந்திர புஷ்கரணியில் நீராடி ஸ்ரீ நாகவல்லி சமேத ஸ்ரீ நாகநாதரை வழிபட்டு நின்றபோது சிவபெருமான் விடைமேல் வந்து காட்சியளித்து நாகராஜனுக்கு சாப விமோசனம் அளித்து அவரை ஆட்கொண்டார் என்பது இத்தலத்தின் வரலாறு. இந்த ஐதீகப்படி இத்தலத்தின் இறைவன் அருள்மிகு நாகநாத சுவாமி நாகராஜனால் பூஜிக்கப்பட்டவர் என்பதால் இத்தலம் ராகு, கேது மற்றும் கால சர்ப்ப தோஷ நிவர்த்தி தலமாக விளங்கி வருகிறது. மேலும் இங்குள்ள புன்னாக வனத்தின் கீழே நாகலோகம், அதாவது இந்த புன்னாகவனத்தின் பூமிக்கு அடியில் பாதாள லோகம் நாகலோகம் அமைந்திருப்பதாக கூறுகிறார்கள். இந்த தலத்தில் ராகு கேது இருக்காங்க. ஆ இதுதான் புன்னாகவனத்தில் நாகர்லிங்கத்தை நம்ம வந்து வழிபட்டுட்டு வந்தோம்னா அதுக்கு பின்பக்கம் ஸ்ரீ ராகு பகவானுக்கு இந்த மாதிரி ஒரு சந்நிதி இருக்குது. அதை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அங்கே இருக்கிற அறுபத்தி நான்கு நாயன்மார்களும் இப்போ மகா சிவராத்திரிக்காக நல்ல புதுசாக உடை உடையணிந்து அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க.
இந்த நாகூர் நாகநாத சுவாமி திருக்கோயிலை இன்றைக்கி முழுமையாக நான் வந்து உங்களுக்கு அதனுடைய சுற்றுப்பிரகாரம் வரைக்கும் புன்னாகவனம், அங்கே இருக்கக்கூடிய லிங்கங்கள், அதற்கு அருகிலே இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ராகு கேதுக்கான சன்னதி, அப்புறம் விஷ்ணு துர்கை, தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர் எல்லாத்தையுமே நான் வந்து படம் பிடிச்சவங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்காம் கால பூஜைக்கு இங்கே வருவது மிகவும் சிறப்பு. அதனால் பக்த கொடிகள் அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னாக்கா, மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த திருக்கோயிலுக்கு நேரடியாக வர முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இதில் பகவானை தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த காசி விஸ்வநாதர் சன்னதிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வவ்வால் மண்டபத்தை பார்த்தாலே இதனுடைய பழமை நமக்கு தெரியும். ஏன்னா வவ்வால் மண்டபம் எல்லாமே ஆயிரம் காலம் பழமையானது தான். கோபுர தரிசனம் தெரிவதற்காக நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கோபுர தரிசனம் பார்த்துக்கலாம். ராஜகோபுரம் அது. இப்போ நாம் முழுமையாக சுற்றுப்பிரகாரத்தை சுற்றிட்டு நாகநாத சுவாமி சந்நிதிக்கு நேராக வரப்போகிறோம். அங்கே தான் கொடிமரம் இருக்குது. நாகநாத சுவாமி பார்த்துக்கோங்க. மறுபடியும் இப்போ கொடிமரம் இருக்கு இல்லையா, மகா சிவராத்திரிக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. கொடிமரம், ஓம் நம சிவாய, வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இது வெளியில் வர வழி.
உடனே உடனே பண்ணாது.
இந்த வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி. என்னுடைய எல்லா வீடியோவும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி.